கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மீக்கா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பல குடும்பங்களிலே நாம் கேள்விப்படுகிற ஒரே ஒரு வார்த்தை, என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, என்னுடைய அப்பா குடிகாரராக இருக்கிறார், என்னுடைய அம்மா என்னை கவனிக்கவே மாட்டேன் என்கிறார்கள், அவர்கள் எப்பொழுதும் சீரியல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், அக்கம் பக்கத்து வீட்டிலே சென்று புரணி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டேங்குது, என்னுடைய பிள்ளைகள் செல்போனுக்கு அடிமையாகிவிட்டது என்று ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் இது போன்ற குறைகளைத்தான் நாம் கேட்கிறோம். ஆனாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உறுதியாக நம்பி அவரிடம் நம்முடைய எல்லா பாரங்களையும் நாம் அர்ப்பணித்தோம் என்றால், இன்று இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிற இறைவாக்கின்படியாகவே நாம் இருளிலே இருந்தாலும் கடவுள் நமக்கு ஒளியாயிருந்து நாம் எந்த வழியில் சென்று முழு ஒளியை நாம் பெற வேண்டும், அந்த இருளிலிருந்து நான் எப்படி விடுதலை அடைய வேண்டும் என்று கடவுள் இன்று முதல் உங்களுக்கு வழிகாட்டப் போகிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய உயர்வுக்கு தடையா இது நாள் வரை இருந்த நபர்களை கடவுள் இன்று முதல் வேறறுத்து போடுவார். உங்களுடைய தொழிலிலே உங்களுக்கு எதிரியாக இருந்த, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பகையாய் இருந்த எல்லோரையும் கடவுள் இன்று முதல் வேறறுப்பார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். எல்லா இருளையும் உங்களை விட்டு நீக்கி போட்டு ஆண்டவரின் ஒளி உங்கள் மீது ஒளிர்ந்து உங்களை ஒளியாக கடவுள் உயர்த்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே ஏசப்பா, எங்களுடைய நிலை இருளாய் இருந்தாலும் எங்களுக்கு ஒளியாய் இருக்கிற தேவன் எங்களோடு இருந்து எங்கள் எல்லா இருளையும் நீக்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு சிறப்பான ஒளியை, ஆசீர்வாதத்தை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இது நாள் வரை உங்களை சுற்றியிருந்த இருளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்று முதல் அந்த இருளிலிருந்து கடவுள் உங்களை தூக்கி எடுப்பார், விடுதலை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.